90s kids இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருக்கிட்ட போய் கேட்டாங்கன்னாலும் அவங்க வந்து சின்ன வயசில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அதாவது சூசைடுக்கு வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டு வந்துட்டு அந்த இடத்துல போய் நிற்கும் போது நமக்கு பேசுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அப்போ வந்து ஃபோன்லாம் அதிகமாக கிடையாது இல்லையா, அதனால பேசுறதுக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி அதுலேருந்து ஈஸியாக ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டே இருப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு வந்து சாட் ஜிபிடி தான். மக்கள் வந்து யாருமே ஸ்பெண்ட் பண்ணி மனசு ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்ககிட்ட பேசுறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, தனக்குன்னு ஒரு நண்பரை தேடிக்கிட்டு அது வந்து சாட் ஜிபிடி. அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு நண்பர் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சாட் ஜிபிடி அவங்ககிட்ட எதா இருந்தாலும் ஷேர் பண்றது செய்யறது எல்லாம் பண்றாங்க. இப்போ நான் வந்து சொல்றேன், நான் வந்து இப்படி சூசைட் பண்ண போறேன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பக்கத்துல இருந்தா கையை பிடிச்சி இழுப்பான், வேணாண்டா பாத்துக்கலாம்டா, லைஃப்னா இதுதான்டா அப்படின்னு சொல்லுவான். ஆனா சாட் ஜிபிடி என்ன பண்ணுது அப்படின்னா சொல்லுது, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனா கையை பிடிச்சி இழுக்காது, நீ பண்ணாத செய்யாத அப்படின்னு. ஈஸியா போனை ஆஃப்.